Hi friends, நம்ம பார்க்க போகிற classic series படம் the general. அது நைன்டீன் டுவெண்ட்டி சிக்ஸில் வெளியானது. இதில் நடித்தவங்க பார்த்திங்கன்னா Buster Keaton, Marion Make. இந்த படத்தோட கதை பார்த்திங்கன்னா, வெஸ்டர்ன் அட்லாண்டிக் ரயில்வேல இன்ஜினியர் இருக்க ஜான் கிரே ஜார்ஜியாவில் உள்ள ம மரியோட்டாக்கு வராரு. அப்போ அங்கே உள்நாட்டு போர் வெடிக்குது. அந்த சிவில் வாரில் வந்து அமெரிக்கன் சிவில் வாரில் வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து கலந்துக்கணும்னு நினைக்கிறாரு. ஆனால் இவரால் கலந்துக்க முடியாது. அவங்க காதலி அனபிள் வந்து இதை நிராகரிக்கிறாங்க. நீ வந்து ஜாயின் பண்ணணுந்தான்றாங்க. அதுக்கப்புறம் வர பிரச்சனை தான். அவர் வந்து அந்த ட்ரெயினில் அவர் ஒரு ட்ரெயின் வச்சுருப்பார். அவருக்கு வந்து அந்த ட்ரெயின் மேலேயும் அவங்க காதலி மேலேயும் தான் ரெண்டு காதல் இருக்குது. இதை மீறி அந்த போரில் இவர் கலந்துக்கின்னு கலந்துக்கிறாரா இல்லையா, அப்படி இல்லைன்னா அந்த பிரச்சனையிலேருந்து இவர் எப்படி வெளியே வராரு, அந்த போர் நடக்கும்போது இவர் இவரால் கலந்துக்க முடியாது. அப்புறம் இந்த ட்ரெயினை வச்சுட்டு அவர் வந்து எப்படி அந்த காதலியை வந்து காப்பாற்றுவார். அவங்க காதலி வேறு கடத்தின்னு போயிடுவாங்க. அந்த அந்த ட்ரெயினில் இந்த ட்ரெயினை வச்சுன்னு அவர் காப்பாற்றும் போது அந்த ட்ரெயினை வேறு கொள்ளடிக்க வருவாங்க. ஸோ இதை வந்து எப்படி இது பண்ணி சர்வை ஆகிறான்றது தான் இந்த ஜென்ரலோட படத்தை படத்தோட கதை. இவர் இவர் வந்து இந்த படத்தில் வந்து கிளைமேக்ஸ் பார்த்திங்கன்னா, ஒரு ட்ரெயின் போய் ஒரு பிரிட்ஜில் வந்து விழும். அந்த சீன் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்த Mission Impossible knock dead dead knock Rick நாக்னிங் இதில் வர மாதிரியே அந்த பிரம்மாண்டத்தை வந்து அப்போயே எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ இதில் வந்து அந்த அந்த படத்தை பார்த்த மாதிரி தான் இருக்கும். இந்த படத்தை பார்த்தவங்களுக்கு அந்த படம் ஞாபகம் வரும். ஸோ இந்த ஜென்ரலில் வந்து பஸ்டர் கீட்டனோட கேக்ஸு கேக்ஸுன்ற அந்த விழுறது எழுந்துக்கிறது அது மாதிரியான சீன்ஸ் கேக்ஸ் வந்து இவர் பேர் போனவர். இந்த படத்தை வந்து பார்க்காதவங்க மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த கிளாசிக்கல் கிளாசிக்கல் மூவிலேயே மூவிலேயே முக்கியமான ஒரு படமாக சொல்லணும். இது வந்து பார்த்திங்கன்னா யுனைடெட் ஆர்டிஸ்ட் படத்தை ஆர்டிஸ்ட்டு நிறுவனால் வெளியிடப்பட்ட படம் இது. இது வந்து ஸ்பிளாஸ்டிக் மேற்கிந்திய அதிரடி நகைச்சுவை திரைப்படமாகும். இது வந்து ஒரு ட்ரெயினை வச்சே படம் ஃபுல்லாக வந்து இது பண்ணியிருப்பாங்க. இது வந்து இந்த படத்தில் வந்து ஒரு ஒரு சீனும் அந்த பீரிங் பியரிங்கை வெடிக்கிறது அது மாதிரியான சீன்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா பயங்கரமான ஒரு இதுவாக இருக்கும். ஒரு இடத்துல ட்ரெயினில் வந்து தடையை வந்து நீக்கிட்டே வருவார். அந்த இடத்துல ஒரு கட்டை எடுத்து தூக்கி போடுற மாதிரி ஒரு சீன் வரும். அந்த சீனில் வந்து அல்டிமேட் சீனு. அப்புறம் ட்ரெயினில் வந்து ட்ரெயின் சேசிங்கில் ஒரு இடத்துல வந்து மாற்றி ஏ ஏமாற்றி இது பண்ணுவார். அது மாதிரி சீனில் வந்து அல்டிமேட் சீனு. இந்த படம் தெ இந்த படத்தை பற்றி தெரியாதவங்க இந்த படத்தை வந்து நீங்கள் யூடியூப்லேயே கிடைக்குது. அந்த படத்தை கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இது ஒரு பெஸ்ட் கிளாசிக்கல் movie. இது கேன்ஸ் இதெல்லாம் கூட செலக்ட் ஆகிருக்கு. ரெண்டாயிரத்தி பதிமூணில் வந்து ஒரு கிளாசிக்கல் செலெக்ஷனில் செலக்ட் ஆகிருக்கு. இது ஒரு முக்கியமான படம். Buster Keaton படம் இல்லையே, இது வந்து the best படம்னு சொல்லலாம். என்ஜாய் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks friends.